அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அலை ஸ்டார் வந்துச்சுப்பா, SRM blue star. அலையண்ணா கொஞ்சம் வாண்ணா. காயநல்லூரை சேர்ந்த மசூர் மாமா அவர்களின் பையன் சுஜித் குமார் நேற்று 9 மணிக்கு வந்தது. டாஸ் வின் பை SRM.
கோட்ரா இது ஃப்ரீ கோட்ரா இது.
வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போன்று வேலூர் மாவட்டத்தின் சிறந்த விளையாட்டு வீரர் குமரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கப்படுகிறது. Alai star Kumaran, SRM blue star Kalaiyan.
நான் உன் ஆளே பார்க்கல, எப்போ வந்துக்கிற?
அடுத்த ஆட வேண்டிய அணி joker Kamarajapuram, seven brothers Katpadi. Seven brothers Katpadi, joker Kamarajapuram. அடுத்த ஆட வேண்டிய அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
கால் மடிக்க டப்பா ஆல்ரெடி கை வலி.
ஒரு வெற்றி.
சொன்னார் சகதனை மூணு சொல்ல சொன்னாங்க. தான் போனாங்களா? நின்னுக்கிறான் போட்டாங்களாம். இதோ நின்னுக்கிறான்டா சகதேவன். அவரு இல்ல மாமா, யாரு யார் யாரு சொன்னீங்க? ஜெய் சொன்னார். அவங்க போய்மே போகிறாங்க. போத்த நீ ஓ பார்ட்னர் வந்தால் தான் வாங்கி தருவாருன்னு இவனை கூப்பிடுறேன். அதுக்கு தான் அவனை கூப்பிட்டுக்கிறேன்.
ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து போயிடலாங்கப்பா.
நீதானா? நான் யாரோ இந்த ஊருக்கார மாதிரி
ஆ ஏயா
ஆ சரி.
கோயிலுக்கு போ.
Third raid அலை ஸ்டார்.
ஆமாம், அதான் ஆள் உனக்கு வண்டி வந்துச்சுன்ட்டு அவங்க போட்டாங்க.
அடுத்து ஆட வேண்டிய அணி ஜோக்கர் காமராஜபுரம் 7 பிரதர்ஸ் காட்பாடி. 12 வெற்றி புள்ளிகள் SRN blue star, 2 வெற்றி புள்ளிகள் அலை ஸ்டார் விஐடி. போய் ரைட்டு ஏறும் கேம் சேஞ்ச.
ஓ, அவர் அவுட்னா பாயிண்ட் இருக்குண்ணா.
பாயிண்ட் கொடுக்கல, அவர் போகலாம். பாயிண்ட் கொடுக்குற பாருண்ணா, நீ எடுக்கணும்ண்ணா விசில் ஊத்திய.
3 வீரர் குமரன். டேவிட் அலஸ்டா விஐடி. ஒரு வெற்றி புள்ளி SRM blue star. Time out for Alai star. Third raid SRM blue star third raid. Sujith Kumar அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மசூர் மாமா அவர்களின் பையன் சுஜித் குமார். மாடாக்கட்டும் கபடியாக்கட்டும் பாடா அவன் சொல்றான்டா. அவன் வந்தவனு பாயிண்ட் போடுறான். Time out. அடுத்த ஆட வேண்டிய அணி ஜோக்கர் காமராஜபுரம் 7 பிரதர்ஸ் காட்பாடி. உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே சீக்கிரமா வந்துடணும்பா. இது உங்களுக்கு லாஸ்ட் டைம். கடைசி ஒரு நிமிடமே உள்ளது. இந்த ஆட்டம் முடிவடைய கடைசி ஒரு நேருக்கு நேர் அச்சான் பாரு சுஜித். சின்ன பையனு பார்க்காதீங்க, எல்லாமே இது வேலை அவன்கிட்ட. வயசு சிறுசு, வரலாறு பெருசு.
மாமா மாமா மாமா.
மச்சான் ஆடுறா நீ. மசூர் மாமா விட வேற லெவல்ல பாடுறான்.
சாபத்துக்கு வாங்கிட்டு வந்து பேச்சுமா.
அடடா, ஒரு வெற்றி புள்ளி. மசூர் மாமா பையன் சுஜித் குமார்.
4 இட்லி 30 ரூபா தான் ரயில்வே.
SRM blues வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அலை ஸ்டார் அணியினர் அப்படியே கொஞ்சம் வாங்கப்பா.
கரெக்டாக அவங்க ஆளுங்க.
அலை ஸ்டார் அப்படியே கொஞ்சம் வாங்கப்பா.